வணக்கம் நண்பர்களே. வீட்டை சுத்தம் செய்வது மற்றும் நல்ல அதிர்ஷ்டம், நேர்மறை ஆற்றல். வீட்டை சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைத்திருப்பது நல்ல அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இதோ சில tamil டிப்ஸ். 1. வீட்டை சுத்தம் செய்வதன் முக்கியத்துவம், நேர்மறை ஆற்றல். சுத்தமான வீட்டில் நல்ல ஆற்றல் நிலைத்திருக்கும். அமைதி மற்றும் செழிப்பு. குப்பை, கீழே விழுந்த பொருட்கள் மற்றும் தூசி வறுமைக்கு அடையாளம் என்று vastu மற்றும் பௌதிகம் கூறுகிறது. ஆரோக்கியம். சுத்தமான சூழல் நோய்களை தடுக்கும். இரண்டாவது, நல்ல அதிர்ஷ்டத்திற்கு வீட்டை சுத்தம் செய்வது எப்படி? தினமும் செய்ய வேண்டியவை. காலையில் எழுந்தவுடன் படுக்கையை சரி செய்யுங்கள். அடுப்பங்கரையை சுத்தமாக வைத்திருங்கள். சமையலறை செல்வத்தை குறிக்கும். குப்பைகளை தினமும் காலியாக்குங்கள். வாரம் ஒரு முறை தரை, சன்னல்கள் மற்றும் கதவுகளை துடைக்கவும். பழைய பொருட்கள், உடைந்த பாத்திரங்கள் மற்றும் பயன்படாத விஷயங்களை வீட்டை விட்டு வெளியேற்றுங்கள். வீட்டை சுத்தம் செய்வது மற்றும் நல்ல அதிர்ஷ்டம், நேர்மறை ஆற்றல். tamil டிப்ஸ். வீட்டை சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைத்திருப்பது நல்ல அதிர்ஷ்டம், நேர்மறை ஆற்றல் மற்றும் செல்வத்தை ஈர்க்கும். இதற்கு சில எளிய வழிகள். 1. வீட்டை சுத்தம் செய்வது. சுத்தம் செய்வது வீட்டிற்கு பெருமை தரும். தினமும் காலையில் வீட்டை துடைக்கவும். குறிப்பாக வாசல் மற்றும் கதவுகள். நல்ல சக்திகள் உள்ளே நுழைய. குப்பைகளை உடனடியாக அப்புறப்படுத்தவும், கெட்ட ஆற்றலை விரட்டும். மூலைகளில் தூசி சேராமல் பார்த்துக் கொள்ளவும், இது நேர்மறை ஆற்றலைத் தடுக்கும். குளியலறை மற்றும் சமையலறையை சுத்தமாக வைத்திருங்கள். இது செல்வத்தை ஈர்க்கும். இரண்டாவது, நல்ல ஆற்றலை ஈர்க்கும் வழிகள். கிழக்கு அல்லது கிழக்கு திசையில் பிரகாசமான விளக்கு வைக்கவும். இது நல்ல ஆற்றலை ஈர்க்கும். வீட்டில் பழைய உடைந்த பொருட்களை நீக்கவும். இது தடைபாடுகளை நீக்கும். வீட்டின் மையத்தை பிராமஸ்தானம் காலியாக வைக்கவும். இது நல்ல ஆற்றலை பரப்பும். உப்பு மற்றும் எலுமிச்சை பழம் உதவும் கெட்ட ஆற்றலை விரட்ட. மூன்றாம், பூஜை அறையை சுத்தமாக வைத்திருங்கள். தினமும் தீபம் ஏற்றவும். இது நல்ல சக்தியை கொண்டு வரும். கோவில் பகுதியில் எப்போதும் சுத்தமாக வைக்கவும். நான்காவது, நறுமணம் மற்றும் பசுமை வாசனை. மெழுகுவர்த்தி, அகில், சாம்பிராணி போன்றவை பயன்படுத்தவும். பச்சை இலைகள், துளசி, மருத்துவ நிகுஞ்சை வைக்கவும். இந்த சுத்தம் மற்றும் vastu பெங் சுயி முறைகளை பின்பற்றினால் வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம், நேர்மறை ஆற்றல் மற்றும் செழிப்பு வரும். போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை பின்தொடருங்கள். லைக் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.